2026 தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குற நாள் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆலயத்திலே வழிபடுகிற அத்தனை பேரும், இறையருள் உள்ளவர் அத்தனை பேரும் எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு, எதிர்கால தமிழகத்தினுடைய நல்லாட்சி நடத்துவதற்கு இன்று தமிழகத்தினுடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று இளைஞர்களும் பக்த கோடிகளும் பெரியவர்களும் பெண்களும் தமிழ்நாட்டை தொழில் செய்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்கிற தலைவராக இன்றைக்கு பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். உலக வரலாற்றில் நம்முடைய மலேசியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி என்பது அவருடைய கேசட் வெளியீட்டு விழா உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. இதுவரையிலும் பாரத பிரதமர், குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் விமான நிலையத்திலிருந்து அவர்கள் சாலையிலே செல்வதற்கு ரோட் ஷோ என்று சொல்வார்களே, அதற்கு அனுமதி வழங்கப்பட்டு ஏறத்தாழ 1.5 லட்சம் பேர் இங்கே கூடியிருக்கிறார் என்று சொன்னால், மலேசிய மண்ணை உலக நாடுகளிலிருந்து வந்த தலைவர்கள் அத்தனை பேரும் வியக்கத்தக்க அளவிற்கு ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய தமிழ் மண்ணில் மட்டுமல்ல, உலகளவில் இன்றைக்கு அவருடைய புகழும் அவருடைய இன்று எதிர்காலத்தை நோக்கி அவருடைய பயணமும் எல்லோரும் நேசிக்கின்ற அளவிற்கு அது சிறப்பாக இருக்கிறது.